ஏ சின்னத்தர, என்னைய காணான்னா நீலாம் வந்து தேடணும்னு அவசியமே இல்லை. என்னை அடிச்சு இல்ல, என்னை திட்டினல்ல. நான் இப்போ எங்கே இருக்கேன் தெரியுமா? நான் வந்து இப்போ வந்து பாண்டிச்சேரியில் இருக்கேன். ஃபுல் கட்டு நான். பார்க்குறியா? ஆ பாரு, நான் கூட யாரை கூட்டி வந்திருக்கேன்னு தெரியுமா? காட்ட மாட்டேன். யாரை கூட்டி வந்து தெரியுமா? காட்ட மாட்டேன். இங்கே வாரு. நான் என்ன இதை திறந்து குண்ணேன், இந்த மீனை மட்டும் திறந்து குண்ணேன். இப்போ பார்க்குறியா? ஆ செம்ம ஃபுல் கட்டு மாமா. நீ என்னை அடிச்சு இல்லை, நான் போ நான் இனிமேல் வரமாட்டேன். நான் பாண்டிச்சேரி சொர்க்கமே என்றாலும் அது பாண்டிச்சேரி போல வருமா? அட நம் நாடு என்றாலும் அது பாண்டிச்சேரி போல வருமா? தொறனே தொற கொண்டாங்க. இங்க வார், புது மாப்புள்ளைக்கு ஹொய் ஹொய். இங்க பாருங்க சாப்பாடு, அப்புறம் வந்து இறா இறா தொக்கு, அப்புறம் வந்து ஈரல், முட்டை, மீன். இங்க வாரு. ஆஹா ஆஹா ஆஹா, மீன் குழம்பு, மீன் குழம்பு பாரு. இங்க வாரு. கடடி லவுண்டி மாப்பிள்ளை சின்னத்தர டாபரே. என்ன மூணு பீஸ் போட்டிருக்காங்க? ஆக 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 ஆக. அங்க பாரு எங்க அண்ணனே. என்ன பிரிச்சு போடனே. சார் எனக்கு என்னென்ன பெரிய மீன்? உனக்கு பெரிய மீனா சின்ன மீனா?
எனக்கு பெருசாக பெரிய மீன் தான் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு.
நான் என்னண்ணே ஏமாத்திட்ட பத்தியா? இங்க பாரு ரசம் சாம்பார். அந்த சாம்பாருக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. இங்க சாம்பாருக்கெல்லாம் வேலையே கிடையாது. ஆமா பாருங்க பாருங்க பாருங்க. ஏ மாமா சின்னத்தர, இங்க பாரு. நான் பாண்டிச்சேரியை விட்டு நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன், நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். ம் ஆஹா, நாக்கில் வச்சா இது ஏதோ கடல் மீன் மாமோ. என்னதான் இருந்தாலும் கெண்டை மீன் தான், கெண்டை மீன் வறுத்துருக்கேன். நீ இனிமேல் என்னை பற்றி நீ கவலை பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன். என்ன நீ ஒத்தையாவே கடை. நான் இனிமேல் வீட்டுக்கு வந்துட்டேன்னா வச்சுக்கோவேன், நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். நான் இந்த மாதிரி நான் வீட்டுக்கே நான் வரமாட்டேன். நான் நீ என்னடி மாப்பிள்ள, நான் ஆள் தொக்கா கிடைக்கும் ஆள் ஆளுக்கு அடிக்கிறீங்களாடி. நான் வரமாட்டேன்டி பாண்டிச்சேரியில். எப்படின்னா இருக்கிறே இல்லையா என் கூட சொல்லு.
இருக்க இருக்க
இங்க இருக்கிறே இல்லையா பாண்டிச்சேரி? எப்படி உனக்கு ஜம்முன்னு இருக்கா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ பாண்டிச்சேரி எப்படி ஜம்முன்னு இருக்கா?
ஒன்றும் பிரச்சனை இருந்தால் பக்கத்தில் கடை இருக்குது.
ஐயோ
மா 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 மச்சான வர சொன்னா ஒத்து விடலாம்.
ஆ பாத்தியா? ஐயோ இளமையன்னு காற்றே. அதெல்லாம் தொக்குனே. அது என்னது? இறால் தொக்கு. எப்படி வேற மாதிரி வேற மாதிரி சூப்பரா இருக்கா மாமா?
மாமா மாமா ட்ரீட்டு, எங்க மாமா மாமா ட்ரீட்டு. அட இங்க பாரு எல்லாமே வகை வகையாக எப்போதுமே ட்ரீட்டு. போடி நக்குங்க அடிச்சு நொட்டுங்க. நான் இந்த மாதிரிலாம் நான் வரமாட்டேன்டே, வரமாட்டேன். உங்ககிட்ட வந்து நான் வந்து அடி வாங்கிட்டு அழுதுகிட்டு மன உளைச்சலாகி நான் வீட்டில் இருக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. போ. எந்த சிரிக்கி உனக்கு கால் பண்ணி பேசுகிறாளோ அந்த சிரிக்கிட்ட நீ பேசு. என் மாமா நீ நல்லவன் நினச்சேன், ஆனால் என்னையவே தூக்கி எறிஞ்சிட்ட. இதுக்கு மேலே உனக்கு வந்து நான் இனிமேல் உன் சாதனாவே கிடையாது. புரியுதா சின்னத்தர? சின்னத்தர புரியுதா உனக்கு? நீ என்னைய அடிச்சுவிட்ட. நான் இனிமேல் வீட்டுக்கு வரமாட்டேன், ஒரு மயிலுக்கு வரமாட்டேன். நான் என்னையவா அடிக்கிற? ஆ, நீ அடிக்கக்கூடாது நீ. ஐயோ அண்ணே தொக்கு நல்லா இருக்கானே. ஏனே
கொஞ்சோண்டு உப்பு கம்மியாக இருக்கு, அவ்வளோதான்.
சோறு இங்கண்ணே, சோறுலாம் நிறையா இருக்குதா என்ன? ஆ போட்டு சாப்பிடு, அள்ளி சாப்பிடு.
ம் அப்போ தெரிஞ்சுனா எங்கள் சித்தப்பனை தூக்கி போட்டு வந்திருப்பேன் போ.
யார் எங்கள் அப்பனையா?
ம்.
எங்கள் அப்பனா இன்னைக்கு அப்படியே வந்து எங்கள் அப்பாலாம் இன்னைக்கு தலைகீழா நிற்பார். நீ பாண்டிச்சேரிக்கெலாம் கூட்டி வந்துனா. எங்கள் அப்பாலாம் பெரிய குடிகாரன். எங்கள் அப்பாலாம் செம்ம பக்கா குடிகாரன். எங்கள் அப்பாலாம் சும்மா அப்படியே குடியிலே ம் வேற லெவல். ஐயோ எவனா ஃபோன் பண்ணுறாடி வைங்கடி.